Applause as we have Doctor to address with some great tips for all of us.
Director Thiru Ravikumar அவர்களே, டாக்டர் அருண், டாக்டர் வெங்கட் மற்றும் அனைத்து சிறப்பு விருந்தினர்களே, இப்போ வந்து 5K marathon, அதை மினி ரன் வச்சுக்கோங்க, அதை நடத்தணும். இது ஏற்கனவே டாக்டர் கிளியராக சொல்லிட்டாரு, எப்படி கிட்னி வந்து ஏமாளியாக்காதீங்க அப்படின்னு எல்லாம் சொன்னாரு. இந்த விழிப்புணர்வு வந்து நமக்கு எல்லாமே ஹெல்த்தை பத்தி இருக்கு. ஆனா அந்த கிட்னி, அவர் சொன்ன மாதிரி கிட்னி எங்க இருக்கு அப்படிங்கிறதே தெரியாது, பின்னாடி இருக்கு அப்படின்ட்டு. ரெண்டு கிட்னி இருக்கு, அது பீன் ஷேப்டு. எல்லாம் பாத்தீங்கன்னா பாருங்க, எல்லாமே அந்த டி ஷர்ட்ல போட்டிருக்கிறாங்க. இப்போ ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வந்து ஆக்சுவலா குறிப்பிடும்படியாக பெண்கள் வந்து ரொம்பவும் கவனமா இருக்கணும். ஒரு சின்ன இன்ஃபெக்ஷன், யூரினரி இன்ஃபெக்ஷன் வந்தா கூட உடனடியாக அதுக்கு வந்து மருத்துவத்தை பார்க்கணும். அந்த யூரித்ரா அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த டியூப், யூரினை வந்து வெளியே விடுற டியூப் வந்து ஷார்ட்டர் பெண்களுக்கு. நமக்கு வந்து ஆண்களுக்கு கொஞ்சம் நீளமா இருக்கும், அதனால இன்ஃபெக்ஷன் அதிகமா வராது. பர்டிகுலர்லி டயரியா வந்து பெண்களுக்கு வந்ததுன்னு சொன்னா உடனடியாக கவனிக்கணும். அதே மாதிரி இப்ப வாட்டர் சொன்னாங்க இல்லையா, 2 லிட்டர்ஸ் 3 லிட்டர்ஸ், நம்ம பாடி வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாட்டர் ஹைட்ரேட் பண்ணணும். இந்த சம்மர் டைம்ல வந்து எலக்ட்ரோலைட்ஸ் இருக்கு இல்லையா, சோடியம், பொட்டாசியம், குளோரைட், இந்த மூணும் வந்து சரிசமமா இருக்கணும். நீங்க வாட்டர் அதிகமா சாப்பிடுறப்போ உங்களுடைய எலக்ட்ரோலைட்ஸ் கண்டென்ட் வந்து குறைஞ்சிரும். நிறைய பேர் வந்து தப்பு பண்றோம், நம்ம லாங் டிஸ்டன்ஸ் ரன் பண்ணிட்டு வந்துட்டு உடனே 1 லிட்டர் 2 லிட்டர் தண்ணி குடிக்கிறோம். அப்படி குடிக்கிறப்போ சால்ட்னுடைய லெவல் கம்மியாகிறப்போ ஹைப்போநேட்ரீமியா அப்படின்னு சொல்லுவாங்க, water intoxication or water toxicity. உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ப்ரூஸ்லி வந்து இறந்து போனதற்கு காரணமே வந்து செரிபரல் எடிமா. அது வந்து காரணமே வந்து சால்ட் வந்து உடம்புல கம்மியானதான். ஒண்ணு சால்ட் அதிகமானாலும் பிரச்சனை கிட்னிக்கு, சால்ட் குறைஞ்சாலும் பிரச்சனை. So optimum level, moderate level, that is very very important. அதே மாதிரி ஆனுவல் மெடிக்கல் செக்அப்ல பிஎஸ்ஏ கண்டிப்பா பண்ணணும், புரோஸ்டேட் சீரம் ஆன்டிஜன். இது வந்து அதிகமானா நம்முடைய புரோஸ்டேட் என்லார்ஜ் ஆயிட்டு இருக்குன்னு அர்த்தம். இப்ப லேட்டஸ்ட் ரிசர்ச் ஒன்று வந்திருக்கு, டெஸ்டோஸ்டிரான் லெவலுக்கும் புரோஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட்டுக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ டெஸ்டோஸ்டிரான் லெவல் கம்மியாகிறதுனால தான் புரோஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் ஆகுது அப்படிங்கிற ஒரு ஃபைண்டிங்ஸ். அதனால 50-60 வயசுக்கு மேல போறப்போ நம்ம ப்ராப்பரா வந்து எக்ஸசைஸ், டயட், அப்புறம் life style modification, attitude, stress அதான் ரொம்ப முக்கியம். என்னதான் நம்ம எக்ஸசைஸ் பண்ணாலும் ஸ்ட்ரெஸ் லெவல் இருந்துச்சுன்னு சொன்னா நிச்சயமா நம்முடைய ஹெல்த் நல்லா இருக்காது. Health is always wealth. இப்போ டாக்டர் அருண் ஸ்ரீதர் அவங்களுடைய டீம் இருக்கு இல்லையா, அந்த டீம் வந்து ரொம்ப எக்ஸலண்டா பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த அவேர்னஸ் இருந்தா தான் நம்ம வந்து நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை சரிவர கவனிக்க முடியும், சரிவர பராமரிக்க முடியும். இந்த ஐனோ அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும், ஏற்கனவே சொல்லியிருந்தோம். Asian Institute of Nephrology and Urology. நிறைய பேர்த்துக்கு நெஃப்ராலஜினா என்ன, நியூராலஜினா என்னன்னு தெரியாது. நெஃப்ராலஜி அப்படிங்கிறது டிசீஸ், கிட்னி டிசீஸை பத்தி படிக்கிறதா நெஃப்ராலஜி. யூராலஜி அப்படிங்கிறவங்க பேசிக்கலி சர்ஜன். இந்த நெஃப்ராலஜி யூராலஜி ரெண்டுமே வந்து கம்பைன் பண்ணியிருந்தா தான் வெற்றிகரமாக இருக்கும். அதனாலதான் ஒரு ஹாஸ்பிட்டல், ஒரு எல்லா வகையான அந்த மல்டி ஸ்பெஷல் எல்லாம் எக்ஸ்பர்ட்ஸ் உள்ள ஹாஸ்பிட்டல் தான் இந்த எய்னோ. 3 ஆண்டு காலமாக நினைக்கிறேன், 3 ஆண்டு காலமாக வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. டாக்டர் அருண் தலைமையில் இருக்கிற young nephrologist and urologist and other paramedics are doing excellent work. இப்போ நிறைய ப்ராப்ளம் வந்திருக்கு. அமிலாய்டாசிஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதெல்லாம் வந்து கிட்னில டெபாசிட் ஆகும், protein leak, albumin +1 +2 +3, இது எல்லாமே வந்து பார்க்கணும். ரொம்ப கிரியாட்டின் லெவல் இது நீங்க டெஸ்ட் பண்றப்ப இங்க இருக்கிற மக்கள், குறிப்பிடும்படியாக அங்கே ஓடிய மக்கள், இளைஞர்கள் எல்லாமே வந்து இதை மத்தவங்களுக்கு சொல்லணும், உங்களுடைய பெற்றோர்களுக்கு சொல்லணும். அப்பதான் நம்ம வந்து இந்த நோயை தடுக்க முடியும், ஆரோக்கியமாக வாழ முடியும். லைஃப்ங்கிறது short journey. We should be happy always and disease free. அதுதான் முக்கியம். எய்னோ, Doctor Arun, Doctor Sridhar and team of doctors, paramedics and all sponsors, the media, we are very thankful to you all for having come on this occasion of creating awareness. Thank you.
சொல்றாங்களாப்பா? இல்லை இல்லை இல்லை, நோ ப்ராப்ளம். அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் அஸ்வினா, நவீன் சார் வந்து கிளியராக சொல்லிட்டாரு. டாக்டர் நவீன் என்னெல்லாம் பண்ணும் கிட்னி ப்ராப்ளம் வந்ததுன்னா அப்படின்னு, எப்படி ஒரு விழிப்புணர்வு எதுக்காக இதை வந்து பண்ணுறோம் அப்படின்றது. நான் நினைக்கவே இல்லை, ஐபிஎஸ் தான் படிச்சிருக்காரு ரவி சார் நினைச்சேன். அவரு டாக்டர் படிச்சிருக்காரு போல் இருக்கு. அவர் இந்த பயாலஜிக்கல் டேர்ம்ஸ் எல்லாம் சொல்லும்போது சார் எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியதுதான், நமக்கு சினிமாவை தவிர வேற என்ன தெரியும். இருந்தாலும் சும்மா நம்ம என்னுடைய மாப்பிள்ளை அவர் டாக்டர் விக்ரம்னு அவரை கூப்பிட்டாரு, அதனால வந்தேன். பட் எனக்கு சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிறது. கரெக்டு, எல்லாத்துக்கும் வாழ்க்கையில வந்து உலகம் பூரா வந்து நம்ம Mother's Day, Father's Day, friendship day, lovers டேன்னு எல்லாத்துக்கும் ஒரு டே இருக்கு. இது கிட்னி டேக்கும் ஒன்று இருக்குன்னா அப்போ அதுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க உலகம் பூரா அப்படின்றது தெரியுது. ஸோ அதுக்கு ஒரு எல்லாருக்குமே அது போய் ரீச் ஆகணுன்றதுக்காக தான் இன்னைக்கு இந்த மாரத்தான், அது இந்த விழிப்புணர்வு ஏற்படணும் அப்படின்றதுக்கு.
எல்லாரும் எப்பவுமே சந்தோஷமா இருந்தீங்கன்னாவே எந்த நோயும் வராது. நல்லா சிரிச்சுக்கிட்டு இருங்க. நல்லா சிரிச்சுக்கிட்டு இருந்தாவே போதும். சந்தோஷமா இருந்தாவே, அவர் சொன்ன மாதிரி, ரவி சார் சொன்ன மாதிரி ஸ்ட்ரெஸ் இல்லாம இருந்தாவே உங்களுக்கு எந்த நோயுமே வராது அப்படின்னு தான் நம்பிக்கை. ஆனா நிறைய டாக்டர்ஸ், நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் வளர்ந்துட்டே இருக்குன்னா அப்ப நோய்களும் நிறைய இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு காரணம் இன்னைக்கு இருக்கிற அந்த சிலதெல்லாம் நம்ம சொல்லவும் முடியல. ஜங்க் ஃபுட்ஸு, ஸ்டைல் ஆஃப் அந்த இது சாப்பிட்ற மெத்தட் எல்லாமே மாறிடுச்சு. அதனால நிறைய நோய்களும் வருது. அது விதவிதமா புதுசு புதுசா சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் நமக்கு வராம இருக்கணும்னா நம்ம we have to take care of ourselves. இந்த மாதிரி என்னைக்காவது வருஷத்துக்கு ஒரு நாள் ஓடுறது இல்லை, டெய்லியே ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணணும். அது வந்து நிறைய ஒர்க் பண்றவங்க, லைக் ஷூட்டிங்ல இல்லை அது மாதிரி ஒர்க் பண்றவங்களால முடியலன்னா அட்லீஸ்ட் கொஞ்சம் யோகாவது ஒரு 15 மினிட்ஸாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் மெயின்டைன் பண்ணிக்கிட்டா நம்ம உடம்ப நம்ம பாதுகாத்துக்கலாம். எல்லாத்தையுமே அனுபவிக்கணும்னா உடம்ப பார்த்துக்கணும் ஃபர்ஸ்ட். அது முதல்ல பார்த்துங்க. அதனால வேற என்ன சொல்றது நான்? Thank you, thanks for calling me. Thanks to Doctor R Vikram for calling me. Thank you sir, thank you very much.
Forward, please.
K S Ravikumar and Ravi sir, ஒரு ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா இந்த வெயில்ல வந்து எங்களுக்காக உங்களோட பிஸி ஷெட்யூல்லையும் வந்து இந்த பரிசுகளை டிஸ்ட்ரிபியூட் பண்ணதுக்கு உங்களோட ஸ்டார் வேல்யூ எங்களுக்கு டெஃபினட்டாக எங்களோட அந்த அவேர்னஸை பல பேர்கிட்ட கொண்டு போகிறதுக்கு மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். And thank all the sponsors for giving us the opportunity to run this thing, and we hopefully conduct this event year on year. Thanks, sir. Thanks for coming, sir.